வணக்கம் மக்களே, The Hindian spoken Spoken Hindi சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சீரியஸ் ப்ரெசண்ட்டுங்க. நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் பார்க்கக்கூடிய அவர் செய்யக்கூடிய செயல் வச்சு ஒரு கேள்வி கேட்கணும். அதுதான் இங்கே present. பார்த்ததுமே அவங்க செயலை வச்சு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணுங்க. சரி பாருங்க, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்போம். யாராச்சும் போகிறாங்கன்னா நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேள்வி கேட்போம். அதே பர்சன்ட்டு நீங்கள் எப்படி போகிறீங்க, கார்லையா பஸ்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். சரி, நீங்கள் யார் கூட போகிறீங்க, சிவா கூடயா இல்லை விஷ்ணு கூடயா அப்படின்னு கேட்போம். நீங்கள் ஏன் போகிறீங்க, வேற ஆள் இல்லையான்னு கேட்போம். நீங்கள் எத்தனை மணிக்கு போகிறீங்க சொல்லுங்கள், நானும் வரேன் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய இது எல்லாத்துலேயும் பாருங்கள், நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறது ஸ்டேபிளாக இருக்குங்க. இந்த கொஷின் வேர்டு மட்டும்தான் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதே தான் இதே மெத்தட் தான் ஹிந்திலையும் ஃபாலோ பண்ண போகிறோம். பாருங்கள், இங்கே கொஷின் வேர்டெலாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். எங்கே, எப்படி, யார் கூட, ஏன், எத்தனை மணிக்கு அப்படிங்கிற கொஷின்ஸ் வேர்டெலாம் கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு தடவை ரெஃபர் பண்ணிக்கோங்க. சரி, இது எப்படி ஹிந்தியில் ஃபார்மேட் பண்ணுறதுன்னு பாருங்கள். நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு, நீங்கள் போகிறீங்கிறதுக்கு ஆப் ஜாத்தே ஹே, ஆப் ஜாத்தே ஹே. இந்த கொஷின் வேர்டை மட்டும் தான் இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஆப் கிதர் ஜாத்தே ஹே, நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னா ஆப் கிதர் ஜாத்தே ஹே. ஃபீமேல் இருந்தால் தீ மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, ஆப் கிதர் ஜாத்தே ஹேன்னு சொல்லணும். நீங்கள் எப்படி போகிறீங்க அப்படின்னு கேட்கணும்னா ஆப் கைசே ஜாத்தே ஹே, ஆப் கைசே ஜாத்தே ஹே, நீங்கள் எப்படி போகிறீங்க. நீங்கள் யார் கூட போகிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும். ஆப் கிஸ்கே சாத் ஜாத்தே ஹே, ஆப் கிஸ்கே சாத் ஜாத்தே ஹே அப்படின்னு கேட்கணுங்க. அடுத்து நீங்கள் ஏன் போகிறீங்க அந்த டோனில் கேட்கணும்னா ஆப் கியோ ஜாத்தே ஹே, ஆப் கியோ ஜாத்தே ஹே. நீங்கள் எத்தனை மணிக்கு போகிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும்னா ஆப் கித்தனே பஜே ஜாத்தே ஹே, ஆப் கித்தனே பஜே ஜாத்தே ஹே அப்படின்னு கேட்கணுங்க. ஃபீமேலாக இருந்தால் தீ மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க இந்த இடத்துல. சரி, நீங்கள் எங்கே போகிறீங்கிறது present. இப்போ ஒருத்தர் பார்க்குறீங்க, பார்த்ததுமே இந்த கேள்வி கேட்க முடியும். சரி, ரொம்ப நேரம் அவரை வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இப்படி தான் கேட்போம், நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அது கண்டினியூஸுங்க. அப்போ ரெண்டுக்குமே ஹிந்தியில் ரொம்ப சின்ன சேஞ்ச் பண்ணாவே போதுங்க. பாருங்கள், ரெண்டுமே ஆப் கிதர் ஜா ஹேன் தான். மேலே நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு ப்ரெசன்டில் கொஷின் கேட்கணுன்னா ஆப் கிதர் ஜாத்தே ஹேன்னு கேட்கணும். இதே கண்டினியூஸில் ஆப் கிதர் ஜா ரஹே ஹேன், ஆப் கிதர் ஜா ரஹே அப்படின்னு கேட்பாங்க. சரி, ஃபீமேலாக இருந்தால் தீ கீழே ரஹி யூஸ் பண்ணிக்கணும். ஆப் கிதர் ஜாத்தி ஹேன், ஆப் கிதர் ஜா ரஹி ஹேன்னு சொல்லணுங்க. இப்போ அப்படியே கண்டினியூஸ் பார்க்கலாங்க. போன சென்டென்ஸ் அப்படியே கண்டினியூஸாக பார்க்கலாம். நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தருக்கு கேள்வி கேட்கணும். ஆப் கிதர் ஜா ரஹே ஹேன், ஆப் கிதர் ஜா ரஹே ஹேன். சரி, நீங்கள் யார் கூட போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் யார் கூட போயிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கணும். அப்போ ஆப் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹேன், ஆப் கிஸ்கே சாத் ஜா ரஹே ஹேன். அடுத்து நீங்கள் ஏன் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆப் கியோ ஜா ரஹே ஹேன், ஆப் கியோ ஜா ரஹே ஹேன். சரிங்க, நீங்கள் எப்படி போயிட்டு இருக்கீங்க, ஆப் கைசே ஜா ரஹே, ஆப் கைசே ஜா ரஹே ஹேன், ஆப் கைசே ஜா ரஹே அப்படி கேட்பாங்க. சரி, நீங்கள் எத்தனை மணிக்கு போயிட்டுருக்கீங்க? இந்த கொஷினை ஃபண்டமெண்டலாக கேட்க முடியாதுங்க. இந்த மாதிரி கொஷின் பேட்டர்னே கிடையாது. இதெல்லாம் அந்த ஆர்டரில் இப்படி தான் மேக் பண்ணணும். ஆப் கித்தனை பஜே ஜா ரஹே ஹேன். ஓகே, நீங்கள் இதை பேசுங்க. ஹிந்தியில் பேச பேச தான் பேச்சு வரும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.